இன்று 12.9.2024 குரோதி வருடம் ஆவணி 27 வியாழக்கிழமை, வளர்பிறை நவமி திதி இரவு 7:05 மணி வரை. அதன்பின் தசமி திதி. மூலம் நட்சத்திரம் மாலை 6:31 மணி வரை. அதன்பின் பூராடம் நட்சத்திரம். சித்த யோகம். நல்ல நேரம் காலை 10:30 12 மணி வரை. ராகு காலம் மதியம் 1:30 3 மணி வரை. எமகண்டம் காலை 6:00 7:30 மணி வரை. குளிகை காலை 9:00 10:30 மணி வரை. சூலம் தெற்கு. பரிகாரம் எண்ணெய். சந்திராஷ்டமம் ரிஷபம். பொது குரு வழிபாடு. சூரிய உதயம் காலை 6:01 மணி. அஸ்தமனம் மாலை 6:08 மணி. சந்திர உதயம் மதியம் 1:17 மணி. அஸ்தமனம் நாளை அதிகாலை 12:57 மணி. மேஷராசி அன்பர்களே, நன்மையான நாள். வியாபாரத்தில் ஏற்பட்ட நெருக்கடி நீங்கும். பண வரவு அதிகரிக்கும். விழிப்புடன் செயல்பட வேண்டிய நாள். பணிபுரியும் இடத்தில் சில நெருக்கடிகள் தோன்றும். அலைச்சல் அதிகரித்தாலும் உங்கள் முயற்சியின் காரணமாக தடைப்பட்டிருந்த வேலைகள் முடியும். ரிஷபராசி அன்பர்களே, மகிழ்ச்சியான நாள். நண்பர்களால் ஆதாயம் உண்டாகும். தேவைகள் நிறைவேறும். கொடுக்கல் வாங்கலில் நெருக்கடி உண்டாகும். வியாபாரத்தில் சில தடைகளை சந்திப்பீர். யோகமான நாள். குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். மிதுன ராசி அன்பர்களே, செல்வாக்கு உயரும் நாள். நம்பிக்கையுடன் செயல்பட்டு முன்னேற்றம் காண்பீர். கவனமாக செயல்பட வேண்டிய நாள். வியாபாரத்தில் போட்டி அதிகரிக்கும். தொழிலில் ஏற்பட்ட தடைகள் விலகும். வழக்கு வெற்றியாகும். கடகராசி அன்பர்களே, உழைப்பால் உயர்வு காணும் நாள். பணவரவில் ஏற்பட்ட தடைகள் விலகும். விவேகத்துடன் செயல்பட்டு வெற்றியடையும் நாள். பணியிடத்தில் உங்கள் செல்வாக்கு உயரும். வழிபாட்டால் ஏற்றம் காண வேண்டிய நாள். உடல் நிலையில் சில சங்கடம் தோன்றும். சிம்மராசி அன்பர்களே, அதிர்ஷ்டமான நாள். தொழிலில் புதிய தொடர்புகள் கிடைத்து லாபம் ஏற்படும். கவனமாக செயல்பட வேண்டிய நாள். தாய் வழி உறவுகளால் சில பிரச்சனைகள் தோன்றும். நினைப்பது நிறைவேறும் நாள். சொத்து பிரச்சனை முடிவிற்கு வரும். வருமானம் உயரும்.
கன்னிராசி அன்பர்களே, உற்சாகத்துடன் செயல்படுவீர். முயற்சி நிறைவேறும். உறவினரால் அனுகூலம் உண்டாகும். எதிர்ப்புகளை சந்திக்கும் நாள். உடல் நிலையில் சிறு சங்கடம் தோன்றும். வழிபாட்டில் மனம் செல்லும். விருப்பம் நிறைவேறும் நாள். வரவேண்டிய பணம் வரும். வியாபாரம் முன்னேற்றம் அடையும். துளாராசி அன்பர்களே, வருமானத்தால் வளம் காணும் நாள். வியாபாரத்தில் எதிர்பார்த்த ஆதாயம் உண்டாகும். நிதானமாக செயல்பட வேண்டிய நாள். வேலை பளு அதிகரிக்கும். பேச்சால் பிரச்சனைகளை சந்திப்பீர். தடைகள் விலகும் நாள். வியாபாரத்தில் இருந்த போட்டியாளர்கள் இடம் மாறுவர். விருச்சிக ராசி அன்பர்களே, உங்களை விட்டு விலகிச் சென்ற வாடிக்கையாளர்கள் மீண்டும் உங்களை தேடி வருவர். வியாபாரத்தில் ஏற்பட்ட நெருக்கடி விலகும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். கவனமாக செயல்பட வேண்டிய நாள். திட்டமிட்ட வேலைகள் தள்ளி போகும். உடல் சோர்வடையும். தனுசு ராசி அன்பர்களே, ஆதாயமான நாள். மனதில் இருந்த குழப்பம் விலகும். உங்கள் பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். சிலர் உங்களை சீண்டி பார்க்க முயற்சிப்பர். எந்த நிலையிலும் அமைதியை இழக்க வேண்டாம். உழைப்பால் உயர்வடையும் நாள். நினைத்த வேலைகளை நினைத்தபடி முடிப்பீர். மகர ராசி அன்பர்களே, முயற்சியில் எதிர்பார்த்த லாபம் உண்டாகும். வியாபாரத்தில் ஏற்பட்ட நெருக்கடி நீங்கும். கவனமாக செயல்பட வேண்டிய நாள். பணியிடத்தில் சக ஊழியர்களால் சில சங்கடங்கள் தோன்றும். இழுபறியாக இருந்த முயற்சி இன்று வெற்றியாகும். நட்பு வட்டம் விரிவடையும். கும்பராசி அன்பர்களே, வியாபாரத்தில் ஆதாயம் அதிகரிக்கும். வெளிவட்டாரத்தில் உங்கள் செல்வாக்கு உயரும். அமைதி காக்க வேண்டிய நாள். குடும்பத்தில் எதிர்பாராத நெருக்கடியை சந்திப்பீர். விருப்பம் பூர்த்தியாகும் நாள். தொழிலில் ஏற்பட்ட நெருக்கடி விலகும். எதிர்பார்த்த பணம் வரும். மீனராசி அன்பர்களே, நன்மையான நாள். பெரியோர் உதவியால் உங்கள் முயற்சி வெற்றியாகும். மகிழ்ச்சியான நாள். எதிர்பார்த்த பணம் வரும். உத்தியோகத்தில் தோன்றிய சங்கடம் நீங்கும். வழிபாட்டால் நன்மை காண வேண்டிய நாள். மனதில் குழப்பம் அதிகரிக்கும்.